வணக்கம். இன்றைய திருக்குறள்: கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஒருவனுக்கு அழியாத உயர்ந்த செல்வம் கல்வியே. ஏனைய செல்வங்கள் சிறந்தவையாக, ஏனெனில் அவை யாவும் அழியக்கூடியது. கற்க வேண்டியதை தெளிவாகவும் இளமையிலும் கற்க வேண்டும். ஆகவே மாணவர்கள் அனைவருமே, மாணவர்கள் மட்டுமல்ல அனைவருமே வாழ்வில் மேன்மை அடைய வேண்டுமாயின் முழு கவனமும் கல்வியில் செலுத்தி நன்கு படிக்க வேண்டும். அருமையான ரெண்டு கதைகள் இதில் இருக்கு. கல்வியோட பெருமையை அறிந்தவர் நமது பெருந்தலைவர் காமராஜர். கல்வி அழியாத செல்வம், அதை தெளிவாக கற்பதன் மூலம்தான் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நம்பினார். ஏழைகளின் வறுமை போக வேண்டுமாயின் அது கல்வியால் தான் முடியும் என்பதாலேயே கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடங்களை நிறுவினார். பணத்தை சேர்த்து வைத்தால் அது குழந்தைகளை ஊனமாக்கும், சோம்பேறியாக்கும் என்று நினைத்தார். நமது கர்ம வீரரின் தீர்க்க தரிசனத்தால் தமிழர்கள் அறிவில் சிறந்து உலகெங்கும் தங்களது திறமையால் ஜொலிக்கிறார்கள். ஆகவே அவரை கல்வி கண் திறந்த காமராஜர், கல்வி கண் திறந்த காமராஜர் என்று மக்கள் போற்றுகிறார்கள். கல்வி செல்வத்தை வெள்ளம் கொண்டு போகாது, கள்வர்களால் கவர்ந்து செல்ல முடியாது, நெருப்பு அதை எரித்து அழிக்க முடியாது. மேலும் கல்வி செல்வம் ஒன்றே பிறருக்கு கொடுக்க கொடுக்க வளர்ந்து கொண்டே இருக்கும். இத்தகைய கல்வி செல்வத்தை அடைந்து வாழ்வில் முன்னேறியவர்கள் பலர். படிக்க சந்தர்ப்பம் கிடைத்தும் படிக்காமல் வாழ்க்கையை வீணடிப்பவர்கள் கண் இருந்தும் குருடர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு கல்விமான் கடற்பயணம் மேற்கொண்டார். கப்பல் புயலில் சிக்கியது. மக்கள் தங்கள் உடைமைகளை தூக்கி கொண்டு கடலில் குதித்தார்கள். நீந்தி கரை சேர்ந்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் தங்கள் உடைமைகளின் வலு தாங்காமலேயே நீரில் மூழ்கி இறந்து இறந்து போனார்கள். கல்விமானிடம் சிலர் உங்களது விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துக்கொள்ளவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், அது என்னிடமே தான் இருக்கிறது என்றார். கல்விமானும் சிலரும் உயிர் பிழைத்து கரையேறினார். அது ஒரு தீவு. இந்த கல்விமானை பற்றி ஏற்கனவே அத்தீவின் மக்கள் அறிந்திருந்தனர். அவரை கொண்டாடி அவருடன் வந்தவர்களுக்கு வந்தவர்களுக்கு உடன் உபச்சாரம் செய்து பிறகு பாதுகாப்பாக கப்பலில் அவர் அவரது ஊருக்கு அனுப்பி வைத்தனர். அப்பொழுதுதான் உடன் வந்தவர்கள் கல்வி செல்வத்தின் மேன்மை பற்றி அறிந்தனர். மேலும் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றும் உணர்ந்தனர். சீன தேசத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு செல்வச் சீமான் வசித்து வந்தான். அவன் வட்டிக்கு பணம் கொடுத்து அதில் கிடைக்கும் பணத்தால் வசதியுடன் வாழ்ந்து வந்தான்.
கரார் பேர்வழி, கொடுத்த பணத்தை வட்டியுடன் வசூலிப்பதில் அகசாய சூரன், மனிதநேயம் சிறிதும் இல்லாதவன், பிறரது துன்பம் அறியாதவன். ஒரு விவசாயி தன் மகன் நன்கு படிக்கிறான், அவனை நன்கு படிக்க வைக்க வேண்டும் என்று இந்த செல்வந்தனிடம் வட்டிக்கு பணம் வாங்கினான். விவசாயியின் மகன் தனது பெற்றோரின் சிரமம் உணர்ந்து நன்கு படித்தான். மாநிலத்திலேயே முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றான். அரசாங்கத்தில் உதவித்தொகை பெற்று மருத்துவ படிப்பை படித்தான். மேற்படிப்புக்கு வெளிநாட்டிற்கு சென்று படித்தான். அந்த செல்வந்தன் இவனுடைய தந்தை வாங்கிய பணத்திற்கு அவர்களது நிலத்தை எடுத்துக்கொண்டான். இவனுக்கு வெளிநாட்டிலேயே வேலை கிடைத்தது. தனது பெற்றோரையும் தன்னோடு அழைத்து கொண்டான். சில ஆண்டுகள் சென்றன. இவனுக்கு திருமணத்திற்கு பெண் பார்க்க தனது சொந்த ஊருக்கு வந்தனர். இவர்கள் வருவதற்கு ஒரு வாரம் முன்பு நிலநடுக்கம் ஏற்பட்டு இவர்களது கிராமம் அதிக சேதத்திற்கு உள்ளாகியிருந்தது. அந்த செல்வந்தரின் வீடு இடிந்து தரைமட்டமாகியது. செல்வத்தை எல்லாம் இழந்து நடுவீதிக்கு வந்து ரொட்டி துண்டு கிடைக்காமல் திண்டாடினான். விவசாயி தன் மகனுடன் சேர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்தான். கல்வியின் பெருமையை வள்ளுவர் கல்வி என்ற நாற்பதாவது அதிகாரத்தில் நானூறாவது குறளில் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவை. ஒருவனுக்கு அழியாத உயர்ந்த செல்வம் கல்வியே, ஏனைய செல்வங்கள் சிறந்தவை ஆகாது. அருமையான ரெண்டு கதை. நம்ம நல்லா படித்தோம் அப்படின்னு சொன்னாலே கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னும் போது எத்தனை செல்வங்கள் நம்ம சேர்த்து வச்சிருந்தாலும் இந்த கல்வி அப்படின்றது வந்து நமக்கு வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை தான் நம்மளை அழைத்து கொண்டு செல்லும் அப்படின்றது இந்த திருக்குறளின் வாயிலாக நாம் இன்று அறிந்து கொண்டோம். இன்றைய சிந்தனைக்காக நன்றி.